இல்லை. எல்லாம் சொல்லுவான் யோகி புல்டோசர் பாபான்ட்டு. அவன் அவன் மூத்திரத்தில் ஒரு கொட்டாச்சி வாங்கி குடிங்க. இங்கே நடத்துகிற கவர்மெண்ட் இருக்குல்ல, அவன் மூத்திரம் யோகி மூத்திரத்தில் கொட்டாச்சி இந்நேரம் இது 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 எங்கே நடந்திருக்கணும், யூபியில் நடந்திருக்கணும். போய் பார் பார்ப்போம். ஒரு தமிழனை நார்த் இந்தியாக்காரன் அடிச்சிருந்தானா இன்னைக்கு அங்கே யூபியில் அடிச்சிருந்தானா என்ன நடந்திருக்கும்? இந்த மாதிரி நடந்துருந்துச்சுன்னா என்ன நடத்திருப்பான்னு இப்போ பாடுறா. யூபியில் போயிட்டு ஒரு மூத்திரம் ஒரு கொட்டாச்சி அவன் யோகியில் வாங்கி குடிங்கடா. இப்பெல்லாம் சட்டம் ஏற்றினா எப்படா உருப்பிடுவானுங்க இங்கே இருக்க இளைஞர்கள்? இவங்களுக்கு எப்படி சட்டம் ஏற்றணும்னா நான் சொல்கிறேன். வெட்டினா பார்த்தீங்களா, அந்த ட்ரெயினில் போனவனே அந்த நபரை கஷ்டப்பட்டு வயிற்று பிழப்பு வந்தான் பார்த்தீங்களா, அவன் வெட்டினான் பார்த்தீங்களா, அவன் வெட்டினவனை 4 பேர்கிட்ட அரசாங்கம் வந்து சட்டம் கொண்டு வரணும். என்ன சட்டம் கொண்டு வரணும்னா, இந்த மாதிரி அப்பாவி மக்களை எவன் கையெடுத்து வெட்டுறானோ அவனை அப்படியே வச்சு மக்களுக்கு முன்னாடி திருப்பி நீ வெட்டு, இந்த கத்தி எடுத்து வெட்டு, அவனுக்கு வந்து அவனுக்கு எப்படி சிதைச்சானோ அதே மாதிரி இந்த வலி இருக்கணும். கஞ்சா குடிக்கிறதுக்கு இந்த வலி இருக்கணும். கஞ்சா குடிச்சு முடிச்சு குடிக்கிற போது உனக்கு அந்த போதை உனக்கு ஏற்றி விடுது இல்லை. வைரல் இன்ஸ்டாகிராமில் போட்டு ரசிச்சிருக்காங்க, இந்த சைக்கோ தையல் இன்ஸ்டாகிராமில் போட்டு ரசிச்சிருக்கானுங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் அதெல்லாம் காமிச்சிக்கிட்டு இருக்க மீடியாக்கள்ல இங்கே உள்ள போலீஸ் என்னடா பண்ணுறான்னு கேட்குறான். நீ அப்படி உனக்கு சட்டங்கள் வந்து இந்த லோன் எடுத்தா லோன் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அடியாள் மாதிரி ஒரு 10 பேர் வீட்டுக்கு அனுப்பி வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்கல்ல, அது மாதிரி நீங்கள் கவர்மெண்ட் நீ போலீஸ் நீங்கள்லாம் படித்தவங்க, நான் அப்போ நாங்களாம் செய்ய மாட்டோம்னா படி நிறைய பேர் இந்த இதுக்காண்டியே இருக்கிறோம்டா. நீங்கள் அந்த கத்தியை வந்து நீ செய்யின்னு சொல்லு, இவங்களுக்கு ஒரு பாடத்தை போட்டுன்னு சொல்லு. நான் என்னட்ட கூட நான் ஃபஸ்ட்டு பாடத்தை போட்டி காமிக்கிறேன் அவங்களுக்கு. இந்த மாதிரி வெட்டுறோம், இந்த மாதிரி பண்ணுங்கடா, நிப்பாட்டி வச்சு வெட்டுங்கடா, வெட்டுறோம், நாங்கள் வெட்டுறோம். ஏன்டா அரைக்கால் முக்கால் ட்ரௌசர் போட்டவன் எடுத்து கத்தி வெட்ட தெரியுமா? நமக்குலாம் வெட்ட தெரியாதா? எப்படி இப்படி வெட்டணும், எப்படி இப்படி பண்ணணுன்ட்டு அவங்களுக்கும் தெரியுமா? எல்லாருக்குமே தெரியாதா? நீ சட்டத்தை கொடு, மக்கள் வெட்டலாம். இந்த மாதிரி மக்களுக்கு கேடு விளைவிச்சவனை என்ன பண்ணலாம்னா, கடையை நேற்று உடைக்கிறான் ஒருத்தன்ட்ட. இதில் ஊட்டியில் பார்க்குறான், ஒருத்தன் கடையை உடைச்சி அடித்து விரட்டியிருக்கானுங்க. சட்டங்கள் அப்படி இருக்குது நிறையா. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குங்க இந்த மாதிரி ஒரு சட்டங்கள் நான் பார்த்ததே இல்லை. எல்லாம் சொல்லுவான் யோகி புல்டோசர் பாபான்ட்டு. அவன் அவன் மூத்திரத்தில் ஒரு கொட்டாச்சி வாங்கி குடிங்க. இங்கே நடத்துகிற கவர்மெண்ட் இருக்குல்ல, அவன் மூத்திரம் யோகி மூத்திரத்தில் கொட்டாச்சி இந்நேரம் இது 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 எங்கே நடந்திருக்கணும், யூபியில் நடந்திருக்கணும். போய் பார் பார்ப்போம். ஒரு தமிழனை நார்த் இந்தியாக்காரன் அடிச்சிருந்தானா இன்னைக்கு அங்கே யூபியில் அடிச்சிருந்தானா என்ன நடந்திருக்கும்? இந்த மாதிரி நடந்துருந்துச்சுன்னா என்ன நடத்திருப்பான்னு இப்போ பாடுறா. யூபியில் போயிட்டு ஒரு மூத்திரம் ஒரு கொட்டாச்சி அவன் யோகியில் வாங்கி குடிங்கடா. அரசாங்கம் நடத்துறீங்களா? அரசாங்கம் நடத்துறீங்க நீங்கள். சட்டத்தை கொடுங்களா, இல்லை எங்கள் கையில் கொடுங்கடா.